கொரோனா பெருந்தொற்று நோய் தடுப்பு நிவாரண உதவியாக ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் மூலம் ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் பொதுமக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பொருட்களை வழங்கிட கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை மாநகர் 75வது வார்டுக்குட்பட்ட வள்ளல் நகர், இலாஹி நகர் பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களை வீடு வீடாக சந்தித்து அதற்குண்டான டோக்கன்களை வழங்கினார். மேலும் சிங்காநல்லூர் பகுதி கழகம் 3 பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.